அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதில் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக ஸ்பாஞ்சான நல்ல ஒரு டேஸ்ட்டான குழந்தைங்க கேட்ட உடனே செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நினச்ச உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை மட்டும் நான் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேங்க. அதில் வந்து ஒரு அரை கப்பு ஒயிட் சுகர் போட்டு அந்த முட்டையோட ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் சுகரை நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் நீங்கள் வந்து பீட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கையாலேயே நல்லா ஸ்மூத்தாக பீட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்ருக்கேங்க. எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத நீங்கள் வந்து ஆயிலாக வாசனை எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்துட்டு திரும்ப நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து மைதா மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து கோதுமை மாவில் செய்யணுனாலும் செய்யலாம். இந்த மைதா மாவு நான் வந்து சலிச்சு தான் நான் வந்து எந்த ஒரு கட்டிகள் இல்லாதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து சமையல் சோடா மட்டும் சேர்த்துருக்கேன். அரை கப்பு பால் பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்ததை வச்சுருக்கேங்க. அந்த அரை கப்பு பாலில் ஃபஸ்ட்டு ஒரு கால் கப்பு ஊற்றி ஃபஸ்ட்டு மாவை வந்து ஒரே ரொட்டேஷனில் கிளாக் வைஸ் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிடலாம். நீங்கள் எந்த டைரெக்ஷனில் நீங்கள் வந்து மாவு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே டைரெக்ஷனில் ஒரே பக்கமாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், எந்த ஒரு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், எந்த ஒரு கெட்டிகளுமே இல்லை. திரும்ப மீதமாக இருக்கிற கொஞ்சம் பாலையும் நான் வந்து சேர்த்துட்டேன். ஃபுல்லாக இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு பால் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. நல்லா ஒரு திக்கான பாலாக பசும்பாலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இதே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கைவிடாத எந்த ஒரு கெட்டிகள் இல்லாத நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், நீங்கள் ஒரு கரண்டியோ இல்லாட்டி ஒரு ஸ்பூனோ எடுத்து இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டிகள் இல்லாதது நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஒரு 8 இன்ச் கேக் பேன் எடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உள்ளே வந்து எண்ணெயோ இல்லாட்டி பட்டரோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தா கேக் பட்டர் எடுத்து நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு கையாலேயே நான் அப்படியே தட்டி விட்டுறேன், எந்த ஒரு ஏர் பபிள்ஸ் இல்லாத. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேனை எடுத்து அப்படியே வச்சிடலாங்க. கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. எந்த ஒரு நம்ம மூடியெல்லாம் எதுவுமே போட தேவையில்லைங்க. குக்கர் மூடி மேலே நம்ம வந்து விசில் எதுவுமே சேர்க்காத க்ளோஸ் பண்ணிடலாம். எப்படியும் இது ஒரு 40 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 50 நிமிஷமாவது நமக்கு வந்து வெந்து வரத்துக்கு ஆகும். நம்ம ஒரு கரெக்டாக ஒரு 45 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்க்க போகிறேங்க. நீங்கள் இதில் வந்து எந்த ஒரு நீங்கள் உப்பு தண்ணியோ எதுவுமே வைக்க தேவையில்ல. அப்படியே நீங்கள் ஸ்டாண்ட் போட்டு நம்ம கேக் பண்ண எடுத்து வச்சாலே உங்களுக்கு வந்து சூப்பராக வெந்து வந்துடும். கரெக்டாக எனக்கு ஒரு 45 நிமிஷம் கழித்து நான் வந்து ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோ எடுத்து நீங்கள் உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாது. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சிடறோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்மளா ஓரத்தில் நான் கட் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒரு கத்தி வச்சு.
நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாலும் நீங்கள் கடையில் போய் வாங்காத வீட்டிலேயே இந்த மாதிரி ஹெல்த்தாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. அப்படியே திருப்பி போட்டு லேசாக அப்படி தட்டினீங்கனாலே உங்களுக்கு வந்து விழுந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. அதே சமயம் அப்புறம் கத்தியால் எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நாலு புறமும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு ஸ்பாஞ்சான கேக்கு தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய பொருள்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து கேக் சாப்பிட்ணும் போல் இருக்கும்போது நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். கையில் எடுக்கும்போது அவ்வளோ லேசாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.